தட்டியங்காட்டில் 6ஆம் நாள் போர் தொடங்கவிருந்தது. இரு பக்கமும் படைகள் அணிவகுத்தன. வழக்கம் போல் திசைவேழர் பரண் மீது ஏறினார். நேற்றை போல இன்று இருக்காது, தாக்குதல் முழு அளவில் இருக்கும் என்று நினைத்தபடி நாழிகை கோலின் நிழலை உற்று நோக்கிக் கொண்டிருந்தார். இரு பக்க படைப்பிரிவுகளும் ஒன்றினை ஒன்று எதிர்நோக்கியபடி இருந்தன. போர் தொடங்கும் நேரம் நெருங்கிய பின்னும் உதியஞ்சேரலும் செங்கணச்சோழனும் கூடாரத்தை விட்டு வெளிவரவில்லை. ஈங்கையன் தங்களுக்கு வழங்கிய வாக்குப்படி நடந்து கொண்டானா என்பது தெரியவில்லை. ஆனால் பறம்பு படை முழுமையாக தட்டியங்காட்டில் வந்து அணிவகுத்து நிற்கிறது. அப்படியென்றால் பாரி கொல்லப்படவில்லையா? என்னதான் நடந்தது என்பதை அறிய இருவரும் தவித்தனர். இன்னொரு பக்கம் குலசேகர பாண்டியனின் கூடாரத்தில் பொதியவெற்பன் இருந்தான். நேற்றிரவு இரளிமேடு நோக்கி புறப்பட்ட பொற்சுவை இன்னும் வந்து சேரவில்லை. அழைத்துச் சென்ற காராளியும் வரவில்லை என்று 6 ஊர்களிலும் உள்ள உளவுக்காரர்களிடமிருந்து உறுதியான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படியென்றால் அங்கு என்னதான் நடந்தது? பல்லக்கு தூக்கிகளாக அனுப்பப்பட்ட பாண்டிய நாட்டு வீரர்கள் தங்களுக்கு இட்ட பணியை செய்தார்களா? பாரி கொல்லப்பட்டானா இல்லையா? பறம்பு படை வழக்கம் போல் வந்து அணிவகுத்து நிற்பதை பார்த்தால் பாரி கொல்லப்படவில்லை என்று தெரிகிறது. ஒருவேளை பாரி தாக்குதலுக்கு உள்ளாகி அவனுக்கு சிகிச்சை அளிக்கின்றனரா? பொற்சுவை என்ன ஆனால் என்ற விடை தெரியாத கேள்விகளுக்கு முன் நிலை கொள்ள முடியாத பதட்டத்தில் நின்று கொண்டிருந்தார் பேரரசர் குலசேகர pandiyan. போர் தொடங்கும் நேரம் நெருங்கியதால் செங்கணச்சோழன், நாம் முதலில் போர்க்களம் புகுவோம், இல்லையென்றால் பாண்டியனுக்கு நம் மீது ஐயம் உருவாகும். ஈங்கையனின் தாக்குதல் என்னதான் ஆனதென்று அங்கிருந்தபடியே தெரிந்து கொள்ள முயல்வோம் என்று உதியஞ்சேரலிடம் சொன்னான். அவனது கூற்றினை உதியஞ்சேரலும் ஏற்றான். இருவரும் கவசம் பூண்டு போர்க்களம் புறப்பட்டனர். பாண்டியனுக்கும் இதே நிலைதான். நாம் போர்க்களத்தில் இல்லை என்றால் சேரனுக்கும் சோழனுக்கும் நம் மீது ஐயம் வரும். எனவே வழக்கம் போல் நாம் போர்க்களம் செல்வோம். பாரியின் மீதான நம் வீரர்களின் தாக்குதல் பற்றி அங்கிருந்தபடியே அறிந்து கொள்ள முயல்வோம் என்று சொல்லி பொதியவெற்பனுடன் போர்க்களம் புறப்பட்டார் குலசேகர pandiyan. பறம்பு வீரர்கள் வழக்கம் போல் முழு ஆற்றலோடு களத்தில் நின்றனர். ஆனால் பறம்பு தளபதிகள் எல்லோரும் பெரும் கலக்கத்தில் இருந்தனர். நேற்று இரவு நடந்த நிகழ்வு அவர்கள் அத்தனை பேரையும் உலுக்கி இருந்தது. பாட்டாப்பிரையில் அனைவரும் இருக்கும் பொழுதே பாரியை கொல்ல நடந்த முயற்சி அவர்களை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. சுகமதியின் கதறலும் கபிலரின் கண்ணீரும் யாரையும் இயங்க விடவில்லை. எல்லோரும் நிலை குலைந்து நின்றனர். பாண்டிய வீரர்கள் எறிந்த ஈட்டிகள் பொற்சுவையையும் வீழ்த்தின. கபிலர் ஓடிப்போய் அவளை தூக்கும் முன்பே உயிர் பிரிந்தது. அதன் பின்புதான் பல்லக்கிலிருந்து சுகமதி வெளியில் வந்தாள். பொற்சுவையின் நிலை கண்டு கதறிக்கொண்டு ஓடினாள். குருதியில் மூழ்கி கிடந்த பொற்சுவையின் கால்களை தனது மடியில் எடுத்து வைத்துக் கொண்டு காடதிர கதறினாள். அவள் சொல்லி அழுத சொற்களை நினைக்க நினைக்க முடியனின் கண்களில் நீர் பொங்கியபடி இருந்தது. பறம்பு படையின் முன்பகுதியை வழக்கம் போல் அவன் குதிரையில் சுற்றி வந்தான்.
எதிரிகளும் தங்களின் படைகளை அணிவகுத்து நிறுத்தியிருந்தனர். தேர்ப்படையில் கருங்கைவாணன் நின்று கொண்டிருந்தான். படையின் நடுப்பகுதியில் மயூர் கிழார் நின்று கொண்டிருந்தார். குதிரையில் சென்று கொண்டே எல்லாவற்றையும் பார்த்தபடி படையை கடந்தான் முடியன். அவனால் சிந்தனையை ஒருமுகப்படுத்த முடியவில்லை. எப்பொழுதும் போல் படையின் இறுதி பகுதியில் நின்று கொண்டிருந்தான் தேக்கன். நேற்று இரவு அவன் நாகக்கரட்டில் கூடாரத்தில் தங்கியிருந்தான். நடந்த தாக்குதலை கேள்விப்பட்டு அவசர அவசரமாக அங்கு ஓடினான். பாட்டாப்பிரைக்கு தேக்கன் வந்து நின்றதும் அவன் கால்களை பற்றி கதறினார் கபிலர். பெரும்புலவரின் கண்ணீர் பட்ட கணத்தில் தேக்கனின் உடலே நடுங்கியது. குருதி பொங்கும் பொற்சுவையின் உடலை மடியில் கிடத்தியிருந்த கபிலர் எதிரில் சாய்ந்து கிடந்த ஈங்கையனையும் பார்த்து கதறி கதறி அழுதார். எல்லா கொலைகளுக்கும் தானே காரணமாகிவிட்டதாக நினைத்தார். அத்தாக்குதலை யாராலும் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஈங்கையன் மீதான இரக்கமும் தங்களின் கண்முன்னால் ஒரு பெண் கொலை செய்யப்பட்டுவிட்டாள் என்ற பதற்றமும் அனைவரையும் நிலைகுலையச் செய்தன. நள்ளிரவுக்கு பின் சுகமதி பேசத் தொடங்கினாள். பொற்சுவையின் உடலில் கசிந்து கொண்டிருக்கும் குருதி பாரியின் உயிர் காக்க சிந்தப்பட்டது என்பதை அறிந்த பொழுது பரம்பே உறைந்து போனது. திசைவேழர் தன் கைகளை உயர்த்தியவுடன் போர் முரசங்கள் முழங்கின. தட்டியங்காட்டு போரின் 6ஆம் நாள் தொடங்கியது. படைகளின் தாக்குதல் தொடக்கத்திலேயே வீறு கொண்டு இருப்பது போல் அவருக்கு தெரிந்தது. பரம்பு படை வழக்கம் போல் அணிவகுத்திருந்தது. இரவாதன் இரவு முழுவதும் குளவன் திட்டின் அடிவாரத்தில் தனது படையை பயிற்றுவித்தான். அவனுடன் சேர்ந்து மூஞ்சலை தாக்கி நீலனை மீட்பதற்கான திட்டத்தின் தளபதிகளான கருணியும் பிடரிமானும் இடமும் வலமுமாக வந்து நின்றனர். குளவன் திட்டிலிருந்து நேராக தட்டியங்காட்டுக்கு வந்து சேரத்தான் பொழுது சரியாக இருந்தது. நேற்று இரவு நடந்தது எதுவும் இரவாதனுக்கு தெரியாது. வழக்கம் போல் பீரிடும் ஆற்றலோடு களம் வந்து நின்றான் இரவாதன். போரின் முதல் நாழிகையிலேயே ஆயுதங்களின் சீற்றம் அதிகம் இருந்தது. குறிப்பாக வேந்தர் படையின் தாக்குதல் மிகு வலிமையோடு இருந்தது. பரம்பின் விற்படை எதை நோக்கி திரும்பி நகர்வது என்பதை இன்னும் முடிவு செய்யாமல் இருந்தது. எப்பொழுதும் உதிரன் போர் தொடங்கிய கணத்திலேயே அதனை முடிவு செய்வான். ஆனால் இன்று அவன் முடிவேதுமின்றி களத்தில் நின்றான். நேற்றிரவு பாட்டாப்பிரையில் தாக்குதல் நடந்த பொழுது அவனது கையருகேதான் ஈங்கையன் இருந்தான். அவன் மீது ஈட்டிகள் பாய்ந்த போது துடித்து போனான் உதிரன். தாக்குதல் நடத்திய பாண்டியனின் பல்லக்கு தூக்கிகளை கன நேரத்தில் பரம்பு வீரர்கள் வெட்டி வீசினர். ஆனாலும் ஈங்கையனை இழந்ததால் வந்த ஆவேசம் கட்டுக்கடங்காமல் இருந்தது. சுகமதி பேசத் தொடங்கிய பிறகு நிலைமை தலைகீழாக மாறியது. வேட்டுவன் பாறைக்கு அருகில் சிகிச்சை எடுத்து வந்த ஈங்கையனையும் அவன் தோழர்களையும் நம்பிக்கைக்கு உரியவர்கள் என்று தெரிவித்தது நீலனும் உதிரனும் தான். அவர்களை பற்றி இன்னும் நன்கு விசாரித்து அறியாமல் தவறு செய்துவிட்டோமோ என்று தோன்றியது. ஆனாலும் துரோகம் கழுத்து வரை வந்து நின்றதை யாராலும் எளிதில் கடக்க முடியவில்லை. தேக்கன், முடியன், உதிரன், விண்டன் என எல்லோரும் தட்டியங்காட்டில் நிலைகுலைந்து நின்று கொண்டிருந்தனர். வேந்தர்களின் தரப்பில் குலசேகர pandiyan, செங்கணச்சோழன், உதியஞ்சேரல், பொதியவெற்பன் ஆகிய நால்வரும் விடையறிய முடியாத கேள்விகளோடு நின்று கொண்டிருந்தனர். அவர்களால் போர்க்களத்தில் கவனம் கொள்ள முடியவில்லை. தாம் பெரிதும் நம்பிய திட்டத்தால் ஏற்பட்ட பயனென்ன என்பதை எவ்வகையிலும் உறுதிப்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் தளபதிகளான உருமன்கொடி, துடும்பன், வெறுகாலன், மாகநகன், கருங்கைவாணன், மயூர் கிழார் ஆகிய யாருக்கும் எவ்வித குழப்பமும் பதற்றமும் இல்லை. நேற்றிரவு நடந்த எதுவும் அவர்களுக்கு தெரியாது. எனவே அவர்கள் போர்க்களத்துக்குரிய செயல் திட்டங்களோடு நின்றனர். தாக்குதலின் தன்மையை வழக்கம் போல் குளவன் திட்டிலிருந்து பார்த்து கொண்டிருந்தான் பாரி. நேற்றிரவு கண்களுக்கு முன் பீறிட்ட குருதி எல்லாம் தன் பொருட்டே பீறிட்டது. கபிலரின் மடி மீது சாய்ந்து கிடந்த பொற்சுவையை நெடுநேரம் பார்த்து கொண்டே இருந்தான். இன்னொரு புறம் ஈங்கையனின் உடல் கிடந்தது. சுகமதி சொல்ல கேட்ட பின் அவனது உடலை யாரும் மடி மீது தூக்கி வைத்துக் கொள்ளவில்லை. கொல்லப்பட்ட இருவருக்குமாக கலங்கிய உள்ளம் சிறிது நேரத்திலேயே ஒருவருக்கு எதிராக மாறியது. பெருகிய குருதி துரோகத்தால் காய்ந்தும் தியாகத்தால் ஒளிர்ந்தும் வெளிப்பட்டது. ஈங்கையன் தன் குலங்காக்கத்தானே இக்கொடிய செயலுக்கு ஒத்துக்கொண்டுள்ளான். தலைமுறை தலைமுறையாக போராடியும் சோழ பேரரசை வீழ்த்த முடியவில்லை. இந்நிலையில் தன் குலங்காக்க அவன் செய்த கடைசி முயற்சியாக இது இருந்துள்ளது. ஏதோ ஒரு வகையில் அவனது குருதியிலும் தியாகத்தின் சிற்றொளி அடங்கியிருந்தது. மீதம் இருக்கும் கரும்பாக்குடி வீரர்கள் அனைவரும் இரவோடு இரவாக பறம்பு வீரர்களால் சூழப்பட்டனர். ஒரு சிலருக்கு மட்டுமே இத்திட்டம் தெரிந்திருந்தது, மற்றவர்களுக்கு தெரியவில்லை. இவர்களை என்ன செய்வது? கைது செய்து சிறையிடுவது என்ற பழக்கமே பறம்பில் இல்லை. தலைவன் செய்த தவற்றுக்காக மற்றவர்களை தண்டித்தல் தகுமா? இப்படியே அனுப்பினால் எதிரிகளோடு சேர்ந்து நமக்கு எதிராக போரிடவும் வாய்ப்புள்ளது என்று பறம்பு தளபதிகள் தங்களது அறத்திற்கும் ஈங்கையனின் துரோகத்திற்கும் இடையில் முடிவெடுக்க முடியாமல் அல்லாடினர். பாரி குளவன் திட்டு நோக்கி புறப்படும் பொழுது ஈங்கையனின் இறுதிச் சடங்கினை செய்ய அவர்களை அனுமதியுங்கள் என்று தேக்கனிடம் சொல்லிவிட்டு போனான். அவனது சொல்லிலிருந்தே இச்செயலின் பால் அவன் கொண்டுள்ள கருத்தை தேக்கனால் புரிந்து கொள்ள முடிந்தது. போர் முடியும் வரை ஆயுதங்களை தொடக்கூடாது, மீறி ஆயுதங்களை கை கொண்டால் அதற்குரிய விளைவிற்கு ஆளாவீர்கள் என்று கூறி அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தையும் தெரிவித்தான். அவர்கள் அனைவரையும் காரமலையின் பின்புறம் அழைத்துச் செல்ல பறம்பு வீரர்கள் ஆயத்தமாயினர். தேக்கன் தட்டியங்காட்டுக்கு வந்து சேர்ந்த சிறிது நேரத்திலேயே போர் தொடங்கியது. வழக்கம் போல் இரு பக்க அணிகளும் போரிட்டுக் கொண்டிருந்தன. அவனுடைய எண்ணங்கள் முழுக்க நேற்று இரவு நடந்த நிகழ்வு பற்றியே இருந்தது. கபிலர் பொற்சுவை வருவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்றால் என்ன நடந்திருக்கும்? குகை காவலின் பொழுது ஈங்கையனால் பாரியை ஒன்றும் செய்துவிட முடியாது. அது கொடி வரிசை கொண்ட குகை. பாரி எங்கு துயில்கிறான் என்பதையே கண்டறிய முடியாது. காவல் எல்லையை தாண்டி உள்ளே நுழைந்திருந்தால் வெளிவருவதற்கான வழியையே கண்டறிய முடியாது. ஒன்றினுள் ஒன்றாக பின்னல் தொடர்புகளை கொண்ட அக்குகைக்குள் நுழைபவன் எளிதில் சிக்கிக் கொள்வான். ஈங்கையனின் நோக்கம் அனைவராலும் அறியப்பட்டிருக்கும். கோட்டைகளிலும் அரண்மனையிலும் நடக்கும் சதியைப் போல எந்த ஒரு தாக்குதலையும் பரம்பில் எளிதில் நடத்திவிட முடியாது. ஆனால் யாராக இருந்தாலும் ஏமாறும் ஓர் இடம் உண்டு. அதுதான் பறம்பு வீரர்கள் பல்லக்கின் தன்மையை அறியாமல் பாட்டாப்பிறை வரைக்கும் அதை அனுமதித்தது. அந்த வகையான பல்லக்கினை இதற்கு முன்னால் பார்த்தறியாததாலும் இரவு நேரமாக இருந்ததாலும் அதன் மேற்புறத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஈட்டிகளை கவனிக்காமல் விட்டனர். சில நாள்களாக ஈங்கையனின் தாக்குதல் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. அதற்கு காரணம் அவன் வகுக்கப்பட்ட படையினூடே தாக்கி முன்னேறும் பயிற்சியற்றவன் என நினைத்தோம். ஆனால் அவன் எதிரிகளால் இயக்கப்பட்டுள்ளான் என்பதை அறியாமல் போய்விட்டோம் என்று எண்ணங்களை ஓடவிட்டபடி ஈட்டியை ஊன்றி பிடித்து நின்று கொண்டிருந்தான் தேக்கன்.
பொழுது உச்சத்தை தொட்டு கொண்டிருந்தது. பரம்பின் வீரர்கள் வழக்கம் போல் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தனர். தனித்த உத்திகள் வகுக்கப்படாத நிலையில் நின்று தாக்கும் முறையை அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருந்தனர். வாட்படை தளபதியாக இருக்கும் தேக்கன் பின்வரிசையில் இருப்பதால் இளம் வீரன் அருவன் படையை வழிநடத்தினான். முடியனின் சிந்தனையில் வெறுமை மேவி இருந்தது. பரம்பின் உள் நிலத்துக்குள் தனது கை கெட்டும் தொலைவில் எதிரியின் ஈட்டிகள் பாய்ந்திருக்கின்றன என்றால் நாம் இன்னும் எச்சரிக்கையோடு இருந்திருக்க வேண்டும். தான் தவறவிட்ட இடம் என்ன என்று சிந்தித்தபடி இருந்தான். வேந்தர் படையின் தாக்குதலில் ஏதோ வேறுபாடு இருப்பதை அவ்வப்பொழுது பார்க்க முடிந்தது. ஆனால் பெரிதாக எதுவும் தோன்றவில்லை. பகற்பொழுதின் 20வது நாழிகை நெருங்கிக் கொண்டிருந்த பொழுது வேந்தர் படையின் தாக்குதலில் வேகம் கூடியது. அத்தாக்குதலை எதிர்கொள்ள பரம்பு வீரர்களுக்கு சற்றே நேரம் தேவைப்பட்டது. வெறும் தடுப்பரன் தாக்குதல் மட்டுமே போதாது, உத்தியை மாற்ற வேண்டும் என்பதை உதிரன் தான் முதலில் உணர்ந்தான். கூவல் குடியினர் மூலம் செய்தி முடியனுக்கு சொல்லப்பட்டது. அவன் அதை உணர்ந்து அடுத்து என்ன நடக்கும் என்ற சிந்தனையில் இருந்தான். ஆனால் எதிரியின் தாக்குதல் திட்டம் என்னவாக இருக்கும் என்பதை கணிக்க முடியவில்லை. வேந்தர் படையின் தாக்குதல் பல மடங்கு வீரியம் அடைந்தது. அப்பொழுதுதான் முடியன் ஒன்றை கவனித்தான். காலையில் இருந்து கருங்கைவாணன் தேர்ப்படையிலேயே நின்றிருந்தான். ஏன் வேறு பக்கம் போகாமல் இங்கேயே இருக்கிறான் என்று சிந்தித்த பொழுதுதான் மயூர்கிழாரின் நினைவு வந்தது. தலைமை தளபதியிடம் மற்ற தளபதிகளுக்கு செய்தியை சேர்க்க 3 போர் பணியாளர்கள் இருப்பர். தனித்த ஆடை அமைப்பு கொண்ட அவர்கள் மூவரும் இன்று மயூர்கிழாரின் அருகில் நின்றனர். முடியன் காலையில் பார்த்த காட்சியை இப்பொழுது மீண்டும் நினைவுபடுத்தி பார்த்தான். சற்றே அதிர்ச்சியாக இருந்தது. இன்றைய போரின் தலைமை தளபதியாக மயூர்கிழாரா களத்தில் நிற்கிறான்? எண்ணி பார்த்தபடியே அதனை உறுதி செய்தான். அப்படியென்றால் தாக்குதலின் உத்தி வழக்கமானதாக இருக்காது. நமது தாக்குதலை உடனடியாக வேகப்படுத்த வேண்டும் என முடிவு செய்தான். கூவல் குடியினர் மூலம் அனைத்து தளபதிகளுக்கும் செய்தி அறிவிக்கப்பட்டது. நிலைமையை உணர்ந்தவுடன் உதிரன் தனது விற்படையை வேந்தர் படையின் நடுப்பகுதியை நோக்கி முன்னகர உத்தரவிட்டான். தொலை இலக்கு அம்புகள் சீற்றம் கொள்ள தொடங்கின. தாக்குதலின் வேகம் இரு பக்கமும் மிக வலிமையோடு இருந்தது. வேந்தர் படை பரம்பின் விற்படையை மட்டும் தற்காத்து எதிர்கொண்டது. மற்ற படைகளை தாக்கி முன்னேறியது. பரம்பு படைகள் வேந்தர் படையை முழுமையாக எதிர்கொண்டன. முடியனின் உத்தரவு இரவாதனை அடையும் பொழுது சரியாக 20 நாழிகை முடிந்திருந்தது. நேற்றைக்கு முந்தைய இரவில் பேசப்பட்டபடி கடைசி 10 நாழிகைக்கான போர் உத்தி தொடங்கிவிட்டது என கருதிய இரவாதன் தனது குதிரைப்படையின் தாக்குதலை எண்ணி பார்க்க முடியாத வேகத்தோடு முன்னெடுத்தான். நேற்று இரவு நடந்தது எதுவும் இரவாதனுக்கு தெரியாது. அதே நேரம் அதற்கு முந்தைய நாள் இரவு பேசப்பட்ட தாக்குதல் உத்தியை நிறைவேற்றும் நிலையில் முடியன் இல்லை. இப்பொழுது அவன் வேந்தர் படையின் தாக்குதலை எதிர்கொள்வதற்கான திட்டத்தையே வகுத்தான். முடியனின் சிந்தனை முழுவதும் மயூர் கிழாரை சுற்றியே இருந்தது. அவன் கருங்கைவாணனைப் போல பெரு வீரன் அல்லன். ஆனால் பரம்பை பற்றியும் பரம்பின் தாக்குதல் முறையை பற்றியும் ஓரளவு தெரிந்தவன். எனவே அவனை மிகுந்த எச்சரிக்கையோடு கையாள வேண்டும் என எண்ணினான். இரவாதனின் தாக்குதல் சீறி முன்னேறியது. நேற்று இரவு முழுவதும் பயிற்சி பெற்ற அப்படையணியினர் தங்களின் வேலை திட்டத்தை நிறைவேற்றத் தொடங்கினர். மூஞ்சலை அடையும் வரை யார் முன்னிலையில் இருந்து படை நடத்த வேண்டும் என்று இரவாதன் தீர்மானித்திருந்தான். அவர்கள் அதே போல படையை மூஞ்சலை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருந்தனர். மற்ற பகுதியில் வேந்தர் படையின் தாக்குதல் வலிமை மிக்கதாக இருந்தது.
பறம்பு படை திறனோடு அதனை எதிர்கொண்டது. உதிரன் தனது விற்படையை எப்பக்கமாக கொண்டு செல்ல என்று கேட்டு முடியனுக்கு செய்தி அனுப்பினான். முடியனோ ஆபத்து எப்பக்கம் அதிகம் என்பதை இன்னும் கணிக்கவில்லை. கருங்கைவாணனின் மீதும் அவனுக்கு ஐயம் இருந்தது. மயூர் கிழாரின் மீதும் அவனுக்கு ஐயம் இருந்தது. இருவரில் யாரை நோக்கி உதிரனின் படையணியை திருப்புவது என்பதை முடிவு செய்ய சற்றே நேரம் தேவைப்பட்டது. வழக்கம் போல் பரம்பின் விற்படையை எதிர்கொள்ள முடியாமல் வேந்தர் படை தளபதி துடும்பன் பின்வாங்கத் தொடங்கினான். வாட்படை தளபதி மாகநகனை பரம்பு தளபதி அருவன் எதிர்கொண்டான். தாக்குதல்கள் தீவிரமடைந்து கொண்டிருந்தன. தேர்படை தளபதி வெறுகாலனோடு கருங்கைவாணனும் இணைந்து கொண்டான். எனவே பரம்பு தளபதி விண்டனால் முன்னகர முடியவில்லை. ஆனால் பின்வாங்காமல் சமாளித்துக் கொண்டிருந்தான். மயூர்கிழார் எப்பக்கம் போகப் போகிறான், அவனது உத்தி என்னவாக இருக்கிறது என்பதை அறிவதிலேயே முடியன் கவனமாக இருந்தான். இந்நிலையில் இரவாதனின் தலைமையிலான குதிரைப்படை நினைத்து பார்க்க முடியாத வேகத்தில் மூஞ்சலை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தது. ஏற்கனவே திட்டமிட்டபடி மூஞ்சலை ஒரே நேரத்தில் மூன்று முனைகளிலிருந்து தாக்குதல் தொடுக்க வேண்டும். முடியன் ஒரு பக்கமும் விண்டன் ஒரு பக்கமும் தாக்கி மூஞ்சலின் அரணை உடைக்க வேண்டும். உடைத்தவுடன் உள்ளே நுழையாமல் மூன்றடுக்கு அரணை முழுமையாக அழிக்கும் பணியை செய்ய வேண்டும். உள்நுழைந்து தாக்கி நீலனை மீட்கும் பணி இரவாதனுடையது. அதே சிந்தனையோடு இரவாதனின் படை முன்னகர்ந்து கொண்டிருந்தது. குளவன் திட்டிலிருந்து பார்த்து கொண்டிருக்கும் பாரிக்கு களத்தில் நடக்கும் தாக்குதலில் வேறுபாடுகள் இருப்பது போல் தெரிந்தது. ஆனால் என்னவென்று பிடிபடவில்லை. கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். இரவாதன் தலைமையிலான குதிரைப்படை சீரும் அம்பு போல் எதிரிகளை கிழித்து உள்நுழைந்து கொண்டிருந்தது. குளவன் திட்டிலிருந்து பார்க்கும் பொழுது அதன் வேகத்தை துல்லியமாக கணிக்க முடிந்தது. மற்ற படைப்பிரிவுகளோடு வேந்தர் படை மிக கடுமையாக போரிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது குதிரைப்படையை மட்டும் ஏன் அவ்வாறு எதிர்கொள்ளாமல் இருக்கின்றனர் என்ற ஐயம் உடனே தோன்றியது. களத்தை இன்னும் சற்று நேரம் கூர்ந்து கவனித்தான் பாரி. எதிரிகள் மாறுபட்ட உத்திகளை பயன்படுத்துகின்றனர். நம் வீரர்கள் அதை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என்று தோன்றியது. இவ்வெண்ணம் உருவாகி கொண்டிருக்கும் போதே இரவாதனின் குதிரைப்படை பாதி தொலைவை கடந்து உள்ளே போய்விட்டது. நினைத்ததை விட வேகமாக அவன் உள்ளே போய்க் கொண்டிருந்தான். அவனை சிக்க வைக்க எதிரிகள் வகுத்த போர் உத்திக்குள் மிக வேகமாக உள்நுழைந்து கொண்டிருந்தான். உடனடியாக கூவல் குடியினருக்கு உத்தரவிட்டான் பாரி. குளவன் திட்டிலிருந்து கூவல் குடியினரின் மறைபொருள் குறிப்பு நாகக்கரட்டில் இருக்கும் கூவல் குடியினருக்கு வந்து சேர்ந்தது. வாரிக்கையன் தலைமையில் செய்தியை சொல்வதற்கான வீரர்கள் அனைவரும் அங்கே இருந்தனர். இரவாதன் வேகத்தை கட்டுப்படுத்தி பின்தங்கச் சொல்வதற்கான உத்தரவினை பாரி தெரிவித்திருந்தான். உடனடியாக அதற்கான ஓசை எழுப்பப்பட்டு இறுக்கிச் செடியின் ஒளிரும் பால் கொண்ட குறிப்புகள் காட்டப்பட்டன. நாகக்கரட்டிலிருந்து ஓசை எழுப்பப்பட்டவுடன் அது யாருக்கு என்பதைத்தான் முதலில் அனைத்து தளபதிகளும் பார்ப்பர். அது குதிரைப்படை தளபதிக்கான குறிப்போடு சொல்லப்படும் ஓசையாதலால் மற்றவர்கள் தாங்கள் முன்னெடுக்கும் தாக்குதலில் கவனம் செலுத்துவர். இரவாதனோ மூஞ்சலை அடையும் நோக்கோடு மின்னல் வேகத்தில் முன்னேறி கொண்டிருந்தான். அவனது காதில் எவ்வித ஓசையும் விழவில்லை. அவன் தனது கவனத்தை எதை நோக்கியும் திருப்ப ஆயத்தமாக இல்லை. மூஞ்சலின் அரண் உடைந்து சிதறும் கனத்தை காணும் நோக்கில் குதிரையை விரட்டி கொண்டிருந்தான். நாகக்கரட்டிலிருந்து மீண்டும் மீண்டும் ஓசை எழுப்பப்படுவதை சிறிது நேரம் கழித்தே முடியனால் உணர முடிந்தது. அது இரவாதனுக்கானது. அவன் எதிரி படைக்குள் அதிக தொலைவு உள்ளே போயுள்ளான் என்பது அதன் பிறகுதான் தெரிய வந்தது.
அப்பொழுதுதான் நேற்றுக்கு முந்தைய நாள் உருவாக்கப்பட்ட திட்டம் நினைவுக்கு வந்தது. நேற்று இரவு நிகழ்ந்த நிகழ்வால் அத்திட்டத்தை நிறைவேற்றுதல் குறித்து வேறு யாருடனும் முடியன் பகிர்ந்து கொள்ளவில்லை. ஆனால் இரவு முழுவதும் பயிற்சியில் இருந்த இரவாதன் காலையில் நேரடியாக களத்துக்கு வந்தான். ஏற்கனவே வகுக்கப்பட்ட திட்டப்படி 20ஆம் நாழிகை முடிந்தவுடன் அவன் முன்னேறி போகிறான் என்பது முடியனுக்கு புரிந்தது. ஆனால் இதற்குள் மயூர் கிழார் வகுத்த உத்தியும் இருக்கிறது என்பதை அவன் முதலில் கணிக்கவில்லை. மற்ற படைகளை வலிமையோடு தாக்கி முன்னேற விடாமல் நிறுத்திவிட்டு குதிரை படையை மட்டும் முழுமையாக உள்வாங்கி அழிக்கும் திட்டத்தை மயூர் கிழார் தீட்டியிருந்தான். நாகக்கரட்டிலிருந்து மீண்டும் மீண்டும் குறிப்பொலி எழுப்பப்பட்டது. இப்பொழுது அபாய குறிப்பொலியாக ஒலிக்கத் தொடங்கியது. இரவாதன் மூஞ்சலை நெருங்கிவிட்டான். ஏற்கனவே திட்டமிட்டபடி மற்ற இரு தளபதிகளும் இரு திசைகளிலிருந்தும் மூஞ்சலை நோக்கி முன்னேறுவார்கள் என்ற எண்ணத்துடனே மூஞ்சலின் அரணை நோக்கி அம்புகளை செலுத்தத் தொடங்கினான். முடியனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. எதிரிகளின் தாக்குதல் மிக கடுமையாக இருந்தது. எப்படையையும் முன்னுக்கு நகர்த்த முடியவில்லை. வேந்தர் படையினர் முழுமையான ஆற்றலோடு தாக்கிக் கொண்டிருந்தனர். கருங்கைவாணனும் வெறுகாலனும் தேர்ப்படையின் மீது கடும் தாக்குதலை நடத்தி பெரும் சேதத்தை உருவாக்கி கொண்டிருந்தனர். நிலைமையை உணர்ந்து உடனடியாக முடியன் அவ்விடம் போனான். ஆனால் அவனது கவனம் முழுவதும் கூவல் குடியினரின் குறிப்பொலியின் மீதே இருந்தது. செய்தியை நேரடியாக சொல்ல உதிரனையோ அருவனையோ அனுப்பலாமா என்று சிந்தித்தான். ஆனால் எல்லா முனையிலும் தாக்குதலின் வேகம் உச்சம் கொண்டிருந்தது. சூலூர் வீரர்கள் 60 வகையான ஆயுதங்களை கையாள தெரிந்தவர்கள். பேரரசர்களை காப்பதற்கான தேர்ந்த பயிற்சி கொண்ட அகப்படையினை தாக்கி அழிக்க கரிணியின் தலைமையிலான பிரிவு முழு திட்டமிடலோடு பாய்ந்து முன்னேறியது. பொய்க்கூடாரங்களில் இருந்து வெளிவரும் எண்ணிலடங்காத வீரர்களை கொன்று குவிப்பதற்கான திட்டத்தோடு பாய்ந்து முன்னேறினர் பிடரிமான் தலைமையிலான வீரர்கள். கரிணியும் பிடரிமானும் வகுக்கப்பட்ட திட்டத்தின் அடிப்படையில் தாக்குதலை தொடுக்கின்றனரா என்று பார்ப்பது இரவாதனின் வேலையல்ல. அவனது ஒரே இலக்கு நீலன் இருக்கும் கூடாரத்தை நோக்கி எதிரிகளை கொன்றழித்து முன்னேறுவது மட்டும்தான். மூன்று தன்மைகளில் தெளிவாக வகுக்கப்பட்ட திட்டத்தோடும் பரம்பினர் இப்போரில் இதுவரை பயன்படுத்தாத பல்வேறு விதமான ஆயுதங்களோடும் இரவாதனின் குதிரைப்படை மூஞ்சலை நோக்கி வந்தது. பகழி அம்புகளால் மூஞ்சலின் வெளிப்புற அரண் தகர்த்தெறியப்பட்டது. சங்கிலி தொடர் போல் அடுத்தடுத்து வந்து இடைவெளியை நிரப்பும் அவர்களின் மூன்றடுக்கு ஏற்பாடுகளை எல்லாம் இடியென தாக்கி நிலை குலையச் செய்தனர். யாராலும் உடைக்கவோ உள்நுழையவோ முடியாது என்று சொல்லப்பட்ட மூஞ்சலின் வெளிப்புற அரணை குதிரையின் வேகத்தை குறைக்காமலேயே உடைத்து உள்நுழைந்தனர் சூலூர் வீரர்கள். ஒற்றை நுனியில் உடைத்து உள்நுழைந்தவர்கள் விசிறியைப் போல கன நேரத்தில் அரை வட்டமாக விரிந்தனர். வெளியில் இருக்கும் மொத்த குதிரைப்படையும் உள்ளே வந்து வட்டத்துக்குள் சேர்ந்த பின் அது வட்ட வடிவ படையமைப்பாக தன்னை மாற்றிக்கொண்டது. வட்டம் எல்லா திசைகளிலும் ஒரே நேரத்தில் விரியத் தொடங்கியது. கணக்கில்லாத அம்புகளும் ஈட்டிகளும் வெடித்து வெளிவர வட்டம் தன்னை பெரிதுபடுத்தியபடியே இருந்தது. நாகக்கரட்டிலிருந்து மீண்டும் மீண்டும் கூவலொலி எழுப்பப்பட்டு இருக்கிச் செடியின் ஒளிரும் குறிப்புகள் காட்டப்பட்டு கொண்டே இருந்தன. களத்தில் நின்ற பரம்பு தளபதிகள் அனைவரும் குறிப்பொலியை கவனித்தனர். இடைவிடாத குறிப்பொலி அனைவருக்கும் பதற்றத்தை உருவாக்கத் தொடங்கியது. நாகக்கரட்டின் மேலிருந்து வாரிக்கையன் காட்சியை தெளிவாக பார்த்தான். மூஞ்சலை உடைத்து இரவாதன் உள்நுழைந்து கொண்டிருந்தான். அன்று முடியன் கவலையோடு சொன்னது நினைவுக்கு வந்தது.
இரவாதன் தாக்குதல் போரில் நிகரற்றவனாக இருக்கிறான். ஆனால் களத்தின் முழுமையை கவனித்து முன்னேறுவதில் குறைபாடு உடையவனாக இருக்கிறான். அது ஆபத்தை உருவாக்கிவிடும். காட்சியை பார்த்து கொண்டிருப்பதை தவிர வேறெதையும் வாரிக்கையனால் செய்ய முடியவில்லை. குளவன் திட்டிலிருந்தும் இதே ஒலிக்குறிப்பு மீண்டும் மீண்டும் வருகிறது. என்ன செய்வதென்று புரிபடாமல் நின்றான் வாரிக்கையன். உதிரன், விண்டன், அருவன், முடியன் என யாரும் தங்களின் இடம் விட்டு நகர முடியாத நிலைக்கு உள்ளானார்கள். வேந்தர் படை முழு வலிமையோடு இறங்கி வந்து மறித்து போரிட்டுக் கொண்டிருக்கிறது. மூஞ்சல் இருப்பதோ தட்டியங்காட்டின் வட மூலையில். மொத்த படையையும் பிளந்து கொண்டு அந்த கடைசி பகுதிக்கு போய் இரவாதனுக்கு உதவுவது எப்படி என யாருக்கும் புரியவில்லை. கருங்கைவாணன் வேந்தர் படையின் தேர்ப்படை தளபதி வெறுகாலனோடு இணைந்து வலிமை மிகுந்த தாக்குதலை தொடுத்து கொண்டிருந்தான். பரம்பு தளபதி விண்டனால் மட்டும் அதை எதிர்கொள்ள முடியாது என்பதால் அவனுடன் முடியன் இணைந்து நிற்கிறான். அப்படி இருந்தும் தாக்குதலின் வேகம் இணையற்றதாக இருக்கிறது. போர் சூழலில் என்ன முடிவெடுப்பதென்றே தெரியாத ஒரு கணத்தை முதன்முறையாக முடியன் சந்தித்தான். உணர்ச்சியின் படபடப்பு அவனை ஆக்கிரமிக்க தொடங்கியது. சட்டென ஒரு முடிவுக்கு வந்தான். இரவாதன் தன் மகன் என்ற உணர்வில் எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக் கூடாது. நடைபெற்றுக் கொண்டிருப்பது பெரும் போர். இதில் கணிப்புகளும் உத்திகளும் பிழைப்படும் வாய்ப்புகள் உண்டு. அப்பிழையை உணரும் பொழுது சரி செய்யும் முயற்சிக்காக பேரிழப்புகளை கண்டுவிடக் கூடாது. எண்ணங்கள் மனத்துக்குள் உறுதியாகி கொண்டிருக்கும் பொழுது தேக்கன் அவ்விடம் வந்து சேர்ந்தான். அதே நேரத்தில் எதிரில் நின்று போரிட்டுக் கொண்டிருந்த கருங்கைவாணனை நோக்கி விரைந்து வந்தார் மயூர் கிழார். இரண்டு பக்கமும் தலைமை தளபதிகள் பதற்றத்தோடு இருந்தனர். முடியனை பார்த்து தேக்கன் சொன்னான், நாகக்கரட்டிலிருந்து மீண்டும் மீண்டும் குறிப்பொலி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இரவாதனின் படை தனித்து போய் மாட்டிக்கொள்ளக் கூடாது. நீ உடனடியாக இவ்விடம் நீங்கி அவனோடு போய் சேர். திடீரென மயூர்கிழார் வந்து நின்றதை பார்த்து கருங்கைவாணன் திகைத்து போனான். என்னவென்று கேட்பதற்குள் அவரே சொன்னார், எதிரிகளின் குதிரைப்படையை பின்புறமாக உள்ளிழுத்து சூழ்ந்து தாக்கி அழிப்பதற்கான உத்தியைத்தான் நாம் வகுத்தோம். ஆனால் அவர்களோ நாம் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் மூஞ்சலையே உடைத்துக் கொண்டு உள்ளே போய்விட்டார்கள். மிரட்சியுற்றான் கருங்கைவாணன். மூஞ்சலின் காப்பரனை உடைத்து விட்டார்களா? ஆமாம், அதனால்தான் நான் விரைந்து இங்கு வந்தேன். நீங்கள் உடனடியாக இவ்விடம் விட்டு மூஞ்சலை நோக்கி போக வேண்டும். பதற்றத்தோடு தேக்கன் சொன்னான், நீ இவ்விடம் விட்டு விலகிச் செல். எது செய்தாவது இரவாதனுக்கு தீங்கு நேராமல் தடு. தேக்கனின் சொல் கேட்டு கடுஞ்சினத்தோடு பதிலுரைத்தான் முடியன். கருங்கைவாணனும் வெறுகாலனும் இணைந்து நின்று தாக்கிக் கொண்டிருக்கின்றனர். நான் இவ்விடம் விட்டு அகன்றால் நமது தேர்ப்படையை பெருஞ்சேதத்துக்கு உள்ளாக்கி விடுவார்கள். அது மட்டுமல்ல, இங்கிருந்து எதிரிகளின் மொத்த படையையும் கிழித்து கொண்டு போய் நான் மூஞ்சலை அடைவது இயலுகிற செயல் அல்ல. எம் முயற்சியாவது செய், இவ்விடம் விட்டு போ என்றான் தேக்கன். எதிரி உன்னையும் என்னையும் குறிப்பார்த்துத்தான் தேர்ப்படையில் வந்து வலிமை கொண்ட தாக்குதலை நடத்துகிறான். நான் இவ்விடம் விட்டு போனால் உன்னையோ விண்டனையோ இழப்பேன். அதே நேரம் மூஞ்சலையும் சென்றடைய மாட்டேன் என்று அம்பினை நாணில் தொடுத்தபடியே கத்தினான் முடியன். மயூர்கிழாரின் சொல் கேட்டு பெரும் கோபத்துடன் கத்தினான் கருங்கைவாணன். நான் இவ்விடம் விட்டு இப்பொழுது அகன்றால் நமது தேர்ப்படையை முற்றிலும் இழக்க நேரிடும். எதிரிப்படையின் தலைமை தளபதி முடியனின் தாக்குதலை ஒரு பொழுது கூட வெறுகாலனால் எதிர்கொள்ள முடியாது.
குதிரை படையையும் யானை படையையும் இழந்து நிற்கும் நாம் தேர்ப்படையையும் இழக்க நேரிடும். எனவே நான் இவ்விடம் விட்டு அகல்வது அறிவீனம். அப்படியென்றால் இரவாதனை காப்பாற்ற முடியாதா என கத்தினான் தேக்கன். அப்படியென்றால் மூஞ்சலை காப்பாற்ற முடியாதா என கத்தினார் மையூர் கிழார். பரம்பின் குரல் ஒலிக்கும்.